தம்பிக்கு என்ன லன்ச் ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரட் பீன்ஸ் பொரியல் வைக்கலான்ட்டு கேரட் பீன்ஸ் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் காய் வணக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா புளிக்குழம்பு வச்சாங்க. கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. ஃபஸ்ட்டு கருணக்கிழங்கு குக்கரில் போட்டு விசில் வச்சு வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி வணக்கி அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி தான் வச்சாங்க. பீன்ஸு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் அந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி செஞ்சால் தான் தம்பி சாப்பிடுவான் அப்படின்ட்டு நான் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணுவேன். நீங்கள் எப்படி கட் பண்ணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸை கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அடுத்து கேரட் கட் பண்ணணும். கேரட்டை ஃபஸ்ட்டு நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்குவேன். அடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணுவேன். இந்த மாதிரி கேரட் கட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் கட் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாக கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணுறதோட இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லைட்டாக அடியில் வரைக்கும் கொண்டு போயிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரம் கட் பண்ணிடலாம். காய் தாளித்து விட்றதுக்கு 2 வெங்காயம் 2 தக்காளி எல்லாமே வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வணங்குச்சுன்னா போதும். ரொம்ப ப்ரௌனாக வணங்கணுன்றது இல்லை. வெங்காயம் வதங்குறப்பயே உங்களுக்கு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போயே உப்பு போட்டு விட்டுறேன். அப்படின்னா தான் வெங்காயமும் நல்லா வதங்கும். உப்பு போட்டுவிட்டு நல்லா பெரட்டி விட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா பெரட்டி விடணும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டிங்க அப்படின்னா நல்லா குழஞ்சி வந்துடும் தக்காளி. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் கேரட் பீன்ஸை போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா காய் நல்லா சுருண்டு வரும். காய் நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும். காய் வேகட்டும்னு காயை மூடி வச்சுட்டு இடையிலே தம்பிக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லி ஊற்றி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஆனால் இட்லி வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கவும் சாப்பிடவே இல்லை. வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கோம். சாப்பாடு சாப்பிட்றியான்னு கேட்டதுக்கு அதுவும் வேண்டான்ட்டான். சரி ஜூஸ்னாவது போட்டு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு அப்படின்ட்டு இங்கே கொடுக்குறியான்னு கேட்டதுக்கு இங்கேயும் வேண்டான்ட்டேன். சரி ஸ்கூலுக்கு கேட்டேன். சரி போட்டு கொடுத்துட்டோம்னா குடிச்சிக்குவேன் அப்படின்ட்டு ஜூஸ் போட்டு விட்ருக்கேன். இப்போ ஆரஞ்சு ஜூஸு. ஜூஸ் புழிஞ்சு எடுத்து இன்னொரு இதில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றி கொடுத்தா தான் குடிப்பேன். ஃபில்ட்ரு பண்ணாமல் கொடுத்தோம்னா குடிக்க மாட்டான். அதனால நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க ஜூஸ் ஃபுல்லாக இறங்கிரும். அவ்வளோதான், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாட்டிலில் ஊற்றி கொடுத்து விட்டா குடிச்சிட்டு வந்துடுவான். அப்புறம் அப்பயே வேணும்னு கேட்டிருந்தான், குடுறா அப்படின்னு கொடுத்ததுக்கு சும்மா துணுண்டு மட்டும் குடிச்சிட்டு நான் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்ட்டு வச்சுட்டான். சைட்லேயே காயும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி ஃபுல்லாக சுண்டி காய் வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு நான் வந்து வீட்டில் அரைச்சிருக்க மசாலா மட்டும்தான் போடுறேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இந்த மாதிரி போடுறதுனால போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த பொடி மட்டும் போட்டிங்கனாலே போதும். பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பொடி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். ஒரு 5 நிமிஷம் வணக்குனீங்க அப்படின்னா பச்சை வாசம் போயிடும். அதுக்கடுத்து காய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டேவோட வீடியோ கண்டினியூட்டி பார்க்கலாமா? இன்றைக்கி மாங்காய் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாங்காயை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கணும். அப்படின்னா தான் சீவுறப்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துகிட்டு நான் 3 பேர்த்துக்கு டிஃபன் பாக்ஸு கிண்டுறதுக்கு 2 மாங்காய், நார்மல் சைஸ் மாங்காய் 2 மாங்காய் எடுத்து பீல் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் அதிகமாக கிண்டுறீங்க அப்படின்னா மாங்காய் அதிகமாக எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாக கிண்டுறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக மாங்காய் குறைச்சிக்கோங்க. நான் 2 மாங்காயும் ஃபஸ்ட்டு கழுவலை, அதனால் இப்போ வந்து பீல் பண்ணதுக்கப்புறம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டே பீல் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவிட்டு பீல் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இப்போ காய் சீவுறதை வச்சு நல்லா சீவணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல் மாங்காயை பிடிச்சி சீவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி 2 சைடும் நல்லா கட் பண்ணிவிட்டு இங்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சீவுறது கரெக்டாக இருக்கும். இல்லை முழு மாங்காயவே அப்படியே பிடிச்சி நீங்கள் சீவுறதுனால சீவிக்கலாம். நான் கட் பண்ணி தான் எப்பயும் சீவுவேன். அதே மாதிரி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் 2 மாங்காயுமே. இப்போ காய் சீவுறதை வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், லைட்டாக வழுக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி சீவுறப்ப கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் சீவுனேன், கை வலிக்குதுங்க. அப்புறம் அம்மா இடையில கொஞ்சம் சீவி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் சீவிட்டு ஃபஸ்ட்டு அடுத்து மாங்காய் கொட்டையில் அந்த சதை இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக வச்சு நீங்கள் அதிலே சீவுனீங்கன்னா வந்துடும். அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீவி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த மாங்காய் கொட்டையில் இருக்கிறதும் வந்துடும். நான் தாளிச்சு விட்றதுக்கு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் உரித்து இதில் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு ஸ்மாட்ச் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சு விட்றதுக்கு வெங்காயம் மாங்காய் ரெண்டுமே ரெடியாக இருக்குது. எப்படி தாளிச்சு விட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் தாளிச்சு விட்றது அதிகம் எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, நார்மலாகவே ஊற்றினா போதும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு நான் 2 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா போடுறதுனால போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கிடணும். ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு அடுத்து இந்த மாங்காயும் போட்டுடணும்.
மாங்காயை ஒரு 2 நிமிஷம் நல்லா நீங்கள் பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா பரட்டி விட பரட்டி விட தான் அது நல்லா சுருண்டு வரும். பரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா மாங்காய் சீவி இருக்கனால சீக்கிரமாகவே வெந்துடும். 2 நிமிஷம் கழித்து வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா பரட்டி விடணும். நல்லா பரட்டி விட்டிங்கன்னா மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மாங்காய் வெந்ததுக்கப்புறம் இறக்கி இப்போ சாப்பாட்டு ஆற வச்சுருக்க சாப்பாடு தான் போட்டு கிண்டணும். சூடாக போட்டு கிண்டுனீங்க அப்படின்னா குழஞ்சி போயிடும். நான் சாப்பாடு முதல்ல ஆற வச்சுருந்தேன். அந்த சாப்பாட்டை இதில் போட்டு நல்லா கிண்டிடணும். நல்லா கிண்டுனீங்கன்னா தான் மாங்காய் லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்து காய் கொடுத்து விட்றதுக்காண்டி இன்றைக்கி காய் எதுவும் செய்யலை. சரி கீரை செஞ்சு கொடுத்து விட்றலான்னு சந்தையில் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. மிளகு தக்காளி கீரை தான். 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு, ஏன்னா மண் இருக்கும், ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிங்க, 2 டைம் நல்லா அலசி எடுத்துட்டிங்க அப்படின்னா மண் ஃபுல்லாக அடியில் நின்றும். இப்போ வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவும் குட்டியாக கட் பண்ண தேவையில்லை. கீரை போட்டு வணக்கினாலே நல்லா சுருண்டுரும். இந்தளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ கீரை தாளித்து விட்றதுக்கு கீரை கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கீரை தாளிச்சு விட்றதுக்கு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு, நான் வந்து கீரைக்கே கருவேப்பிலை போட மாட்டேன். நீங்கள் கருவேப்பிலை போடுறதுனா போட்டுக்கோங்க. வர மிளகா போட்டு தான் தாளிச்சு விட்றேன். கீரைக்கு மட்டும் வெங்காயம் வணங்குறப்போ உப்பு போடக்கூடாது. கீரையை பார்க்க நிறைய இருக்க மாதிரி இருக்கும், வணக்கினோம்னா கம்மியாக தான் இருக்கும். கீரையை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா சுருண்டு வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் கீரைக்கு முட்டை போடுறதுனாலும் போடலாம், இல்லைன்னா தேங்காய் திருகி போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் திருகி போடல, மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சி தான் போட்டிருக்கேன். நீங்களும் அது மாதிரி போடுறதுனா போட்டுக்கோங்க. இல்லை முட்டை போட்டு செய்கிறதுனால முட்டை போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கீரை இந்தளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த தேங்காயில் இருக்க ஈரம் போகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டீங்க அப்படின்னா கீரை ரெடி ஆயிடுச்சு.